ஓம் திருக்கடிகை தேவா போற்றி, ஓம் திருமாமகள் கேள்வா போற்றி, ஓம் யோக நரசிங்கா போற்றி, ஓம் ஆழியங்கையா போற்றி, ஓம் அக்கார கனியே போற்றி, ஓம் அனுமனுக்கு ஆழி அளித்தாய் போற்றி, ஓம் எக்காலத்தும் எந்தாய் போற்றி, ஓம் எழில் தோள் எம்மிராமா போற்றி, ஓம் சங்கர பிரியனே போற்றி, ஓம் சார்ந்த விற்கையா போற்றி, ஓம் உலகமுண்ட வாயா போற்றி, ஓம் உவப்பில் கீர்த்தியம்மா போற்றி, ஓம் அடியவர்க்கருள்வாய் போற்றி, ஓம் அனைத்துலக முடையாய் போற்றி, ஓம் தாமரை கண்ணா போற்றி, ஓம் காமனை பயந்தாய் போற்றி, ஓம் ஊழி முதல்வா போற்றி, ஓம் ஒளி மணிவண்ணனே போற்றி, ஓம் ராவணாந்தகனே போற்றி, ஓம் இலங்கை எரித்த பிரான் போற்றி, ஓம் பெற்ற மாளியே போற்றி, ஓம் பேரில் மணாளா போற்றி, ஓம் செல்வ நாரணா போற்றி, ஓம் திருக்குறளா போற்றி, ஓம் இளங்குமார போற்றி, ஓம் விளக்கொளியே போற்றி, ஓம் சிந்தனை கினியாய் போற்றி, ஓம் வந்தனை ஆண்டாய் போற்றி, ஓம் எங்கள் பெருமான் போற்றி, ஓம் இமையோர் தலைவா போற்றி, ஓம் சங்க சக்கரத்தாய் போற்றி, ஓம் மங்கை மன்னன் மனத்தாய் போற்றி, ஓம் வேதியர் வாழ்வே போற்றி, ஓம் வேங்கடத்துறைவா போற்றி, ஓம் நந்தா விளக்கே போற்றி, ஓம் நாள் தோளமுதே போற்றி, ஓம் ஆயர்தம் கொழுந்தே போற்றி, ஓம் ஆழ்வார்களுயிரே போற்றி, ஓம் நாமம் ஆயிரம் உடையாய் போற்றி, ஓம் வாமதேவனுக்கு அருளினாய் போற்றி, ஓம் மூவா முதல்வா போற்றி, ஓம் தேவாதி தேவா போற்றி, ஓம் எட்டெழு திரைவா போற்றி, ஓம் எழில் ஞானச் சுடரே போற்றி, ஓம் வரவரமுனி வாழ்வே போற்றி, ஓம் வட திருவரங்கா போற்றி, ஓம் ஏனம் முன் ஆனாய் போற்றி, ஓம் தானவன் ஆகம் கீண்டாய் போற்றி, ஓம் கஞ்சனை கடிந்தாய் போற்றி, ஓம் நன்சரவில் துயின்றாய் போற்றி, ஓம் மாலே போற்றி, ஓம் மாய பெருமானே போற்றி, ஓம் ஆலிலை துயின்றாய் போற்றி, ஓம் அருள்மாரி புகழே போற்றி, ஓம் விண் மீதிருப்பாய் போற்றி, ஓம் மண் மீது உழல்வோய் போற்றி, ஓம் மலைமேல் நிற்பாய் போற்றி, ஓம் மாகடல் சேர்ப்பாய் போற்றி, ஓம் முன்னீர் வண்ணா போற்றி, ஓம் முழுதும் கரந்துரைவாய் போற்றி, ஓம் கொற்ற புள்ளுடையாய் போற்றி, ஓம் முற்ற இம்மண்ணளந்தாய் போற்றி, ஓம் அனைத்துலக முடையாய் போற்றி, ஓம் அரவிந்த லோசன போற்றி, ஓம் மந்திர பொருளே போற்றி, ஓம் இந்திரனுக்கருள்வாய் போற்றி, ஓம் குரு பரம்பரை முதலே போற்றி, ஓம் விகனேசர் தொழும் தேவா போற்றி, ஓம் பின்னை மணாளா போற்றி, ஓம் என்னையாளுடையாய் போற்றி, ஓம் நலம்தரும் சொல்லே போற்றி, ஓம் நாரண நம்பி போற்றி, ஓம் பிரகலாத பிரியனே போற்றி, ஓம் பிறவி பிணியறுப்பாய் போற்றி, ஓம் பேயார் கண்ட திருவே போற்றி, ஓம் ஏழு மாமுனிவர்க்கு அருளே போற்றி. ஓம் ஏமகூட விமானத்து இறைவா போற்றி. ஓம் ஆனையின் நெஞ்சிடர் தீர்த்தாய் போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கச்சி யூரகத்தாய் போற்றி. ஓம் வெள்ளியறுத்த தேவா போற்றி. ஓம் வீடணனுக்கருளினாய் போற்றி. ஓம் இனியாய் போற்றி. ஓம் இனிய பெயரினாய் போற்றி. ஓம் புனலரங்கா போற்றி. ஓம் அனலுருவே போற்றி. ஓம் புண்ணியா போற்றி. ஓம் புராணா போற்றி. ஓம் கோவிந்தா போற்றி. ஓம் கோளரியே போற்றி. ஓம் சிந்தாமணி போற்றி. ஓம் ஸ்ரீதரா போற்றி. ஓம் மருந்தே போற்றி. ஓம் மாமணி வண்ணா போற்றி. ஓம் பொன் மலையாய் போற்றி. ஓம் பொன்வடிவே போற்றி. ஓம் பூந்துழாய் முடியாய் போற்றி. ஓம் பாண்டவர் கண்பா போற்றி. ஓம் குடந்தை கிடந்தாய் போற்றி. ஓம் தயரதன் வாழ்வே போற்றி. ஓம் மதிகோள் விடுத்தாய் போற்றி. ஓம் மறையாய் விரிந்த விளக்கே போற்றி. ஓம் வள்ளலே போற்றி. ஓம் வரமருள்வாய் போற்றி. ஓம் சுதாவல்லி நாதனே போற்றி. ஓம் சுந்தர தோளுடையாய் போற்றி. ஓம் பத்தராவியே போற்றி. ஓம் பக்தோசிதனே போற்றி.